இயற்கையின் காதலன் மனிதா, காட்டுக்குள் சென்று பார். அழகான பறவைகள், வண்ண வண்ண உயிரினங்கள், கண்ணுக்கு எட்டாத சிறுதுளி நுண்ணுயிர்களும் வாழத்தான் செய்கிறது காட்டுக்குள். அழகை ரசித்துப்பார், உனக்கு மனதில் பேரானந்தம் வரும். ஆனந்தத்தை தவிர வேறு ஒன்றும் இல்லை. காட்டுக்குள் சென்று பார். என்ன வாழ்க்கை என்று நீ சிந்திக்கிறாய்? காட்டுக்குள் சென்று பார். பல பறவைகளும் பல உயிரினங்களும் வாழ்கிறது. வாழ்க்கையா இது என்று சிந்திக்கும் மக்களை கூட ஒரு முறை காட்டுக்குள் அழைத்து சென்று பார்த்தால் தெரியும் அவன் மனநிலை என்ன. எதுவென்றும் நிரந்தரம் இல்லை என்று தெரிந்தும் காட்டுக்குள் போகும்பொழுது அவர்கள் படும் சந்தோஷங்களில் நம் இங்கு வாழும் மனித ஜென்மங்களில் எண்ணங்களை மாற்றி காட்டுக்குள் தான் இருக்கிறது. இயற்கையை ரசி மனிதா, இயற்கையே உன்னிடம் வாழும். இயற்கையின் பேரழகும் கிடையாது, பேரழகிக்கு இங்கே இயற்கையோட எவ்வளவு ஈடுணையும் கிடையாது. வாழ்ந்து பார் காட்டுக்குள். காத்திரு, வருகிறேன்.